நாங்கள் பாலா கார்ஸ் பாலா பேசுகிறேங்க. நம்ம பாருங்க, இப்போ இனோவா கிறிஸ்டா ஒன்று வந்துருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனரு. பாருங்க, வண்டி இப்போ தான் வந்தது. சரி, உடனே வீடியோ பண்ணலான்னு கஸ்டமர் சார் சேல் பண்ணி கொடுங்க சார்னாரு. டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டிங்க, டீலர் வண்டி எல்லாம் கிடையாது. டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு ஷோரூம் கண்டிஷன், ஒரு புது வண்டி எட்டினா ஃபீல் அந்த கண்டிஷனில் இருக்கு பாருங்க. வண்டி எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. வண்டி பாருங்க, சுத்தமாக இருக்கு. புது வண்டி எடுத்தால் அந்த ஃபீலில் இருக்க வண்டி. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இனோவா கிறிஸ்டாங்க இது. இனோவா கிறிஸ்டா ஜி வேரியண்ட்டுங்க இது. பாருங்க, வண்டி எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, கிறிஸ்டா எதனா வந்தால் போடுங்க சார் அப்படின்ட்டு. இப்போ தான் வந்தது. சரி, நம்ம வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் சேல் பண்ணி கொடுங்க சார் சொன்னார். சரி, எடுத்துகிட்டு வாங்க சார் அப்படின்ட்டு உடனே வீடியோ பண்ணிருக்கோம். பாருங்க, உள்ளெல்லாம் இன்டீரியர் அவுட்டுக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனருங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நாலு நியூ பிராண்ட் டயரு. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு புது வண்டி மாதிரியா இருக்கு பாருங்க. சுத்தமாக இருக்கு, குவாலிட்டியாக வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் கால் பண்ணி கிறிஸ்டா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே வண்டி வந்துருங்க. நாங்கள் வண்டி T N twenty three five triple six ஒரு ஃபேன்சி நம்பரில் ஒரு விஐபி நம்பரோட வண்டி வந்திருக்கு பாருங்க. சில்வர் கலர் வண்டிங்க. வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இனோவா கிறிஸ்டா ஜி வேரியன்ட் வந்துருக்கு. இப்போதான் வந்தது. சரி, உடனே வீடியோ பண்ணலான்னு பண்ணுறோம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. பாருங்க, அந்த கம்பெனி ஒரிஜினாலிட்டி சுத்தமாக இருக்கு பாருங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க, சுத்தமாக இருக்கு பாருங்க. இது மாதிரிலாம் வண்டி சில வண்டியெல்லாம் கிடைக்காது பாருங்க. எவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு பாருங்க கஸ்டமரு. தெள்ள தெளிவாக சுத்தமாக இருக்கு பாருங்க. ஃபைவ் ட்ரிபிள் சிக்ஸ் ஒரு ஃபேன்சி நம்பரோட நாங்கள் ஒரு மிலிட்ரி ரிட்டர்ன் எக்ஸ் சர்வீஸ் வந்தங்க வண்டி. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வந்திருக்கு பாருங்க. டென்ட்டு, கிராச்சஸ்ஸு, ரீப்ளேஸ்மெண்ட்டு அது மாதிரி எதுவுமே பார்க்க முடியாதுங்க. டாப்லேருந்து இன்டீரியர்லேருந்து பாடியில எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக ஒரு புது வண்டி ஷோரூமில் போய் எடுத்தா என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் தாங்க. நாலு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காரு. டீசல் வேரியண்ட்டுங்க இது. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காரு. நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி வந்திருக்கு, தரமாக வந்திருக்கு பாருங்க. ஷீட்டெல்லாம் பாருங்க, ஒரே ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க இந்த வண்டியில. ஒரு சின்ன டென்ட்டு, கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. டைரக்ட் ஆர்சி ஓனர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாம். ஒரு டபுள் ஏர் பேக் வந்துடும்.
அலாய் வீல் வந்துடும் வண்டியில் பாருங்க. எதனா ஒரு குறை இருக்கா பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு ஷோரூம் கண்டிஷன், ஒரு புது வண்டி எடுக்கிற ஃபீல் தாங்க இருக்கு அந்த வண்டி. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணி வந்துட்டு பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. நல்ல வண்டி, தரமான வண்டிங்க கொடுத்துட்டு இருக்கோம். என்ஜாய் எல்லாம் போடுங்க. ரெண்டு என்ஜாய் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஷிஃப்ட் வந்திருக்கு. டவேரா இன்னைக்கு ஈவினிங் வந்துடும். டவேரா டவேரா வந்திருக்கு பாருங்க. என்ன வண்டி வேணுமா கால் பண்ணிட்டு வாங்க. பாருங்க எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. இது கஸ்டமர் வந்து பதினேழு லட்ச ரூபா கோட் பண்றாருங்க. ரேட்டு பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.